துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆகாததுக்கு சூர்யா தான் காரணம்னு சொல்லிட்டு இயக்குனர் கௌதம் வாசுதேவ மேனன் நேரடியா பேசியிருக்காரு. என்னடா சூர்யாவுக்கும் கௌதம் மேனனுக்கும் என்ன பிரச்சனை? அப்படியே பத்து வருஷம் பின்னாடி போனா சூர்யா கௌதம் வாசுதேவ மேனன் கூட்டணியில பயங்கர எதிர்பார்ப்போட ஒரு கிளாசிக் படமா துருவ நட்சத்திரம் படம் தயாராக இருந்தது. ஆனா படத்தோட தொடக்கத்திலே சூர்யா வந்து எனக்கு படத்தோடைய கிளைமேக்ஸ்ல உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு டீசெண்டா வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கௌதம் மேனன் அவர்கள் விக்ரம் வச்சு துருவ நட்சத்திரம் படம் வந்து எதிர் பண்ணாரு. விக்ரம் கௌதம் மேனன் கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணி தான். ஆனா இருந்தாலும் கிட்டத்தட்ட பத்து வருஷமா படம் வந்து ரிலீஸ் ஆக முடியாம ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த படத்துக்காக கௌதம் மேனன் அவர்கள் எவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் ஆனா படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கௌதம் மேனன் அவர்கள் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சூர்யா வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா படம் நடிச்சு ரிலீஸ் பண்ணிருக்கலாம், ஆனா அது அட்ஜஸ்ட் பண்ணாம போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காரு. ஏன் அவர் அப்படி பேசினாரு தெரியல. சூர்யாவுக்கும் கௌதம் மேனனுக்கும் என்ன ஒரு கிளாஷ்னு தெரியல. ஆனா இன்னுமே துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆகல. இப்போதான் ரீசெண்டா ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு மத கஜராஜா வந்து படம் ரிலீஸ் ஆயிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரியும் துருவ நட்சத்திர படம் ரிலீஸ் ஆனா எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கும். சூர்யா கௌதம் மேனன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுல காக்கா காக்க, ரெண்டாயிரத்தி எட்டுல வாரணம் ஆயிரம் சொல்லிட்டு ரெண்டு கிளாசிக்கான படம் கொடுத்து ஒரு மிகப்பெரிய காம்போ. திரும்பவும் இணையும் போது ஏதோ ஸ்ட்ரகிள் ஆயிட்டு ப்ராப்ளம் ஆயிட்டு பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஆஹ் கௌதம் மேனன் ஓப்பனா பேசுனது சரியா தப்பான்னு தெரியல. அவங்களுக்குள்ள இருக்கிற கிளாஷ் நமக்கு தெரியல. ஒருவேளை துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆனா எந்த அளவு எதிர்பார்க்கறீங்க? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஃபேன்ஸா இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணுமா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.